Sri Amman impon works, Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், முனிசிபல் காலனி ரோடு, ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய இந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருங்காலி மாலையும் ப்ளஸ் ருத்ராட்ச மாலையும் அதோட வெள்ளி டாலர்ஸ். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாலு கருங்காலி மாலை, நாலுமே பார்த்திங்கன்னா எட்டு எம்எம் உள்ளதுங்க. நாலுமே வந்து எட்டு எம்எம் உள்ளது. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மாலைக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எட்டு எம்எம் அறுபத்தி மூணு மணி, அறுபத்தி மூணு மணி வச்சோம்னா தான் இந்த எட்டு எம்எம் உள்ள கருங்காலி மாலை மடிகண்ணியில் போடும்போது அது வந்து லட்சணமாக இருக்குன்னு வச்சுங்களேன். இதுக்கு வந்து யூகேக்கு மாதிரி போட்டுட்டு அது கீழே சிகாமணி வந்து பத்து எம்எம் உள்ள கருங்காலி சிகாமணி வைப்போம். இது பத்து எம்எம், இந்த மணியெல்லாம் எட்டு எம்எம் வைப்போம். சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கஸ்டமர் வந்து இதை சாரி மூணு மாலை ஒரே கஸ்டமர் தான். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய டாலர், ஒன்று வந்து முருகப்பெருமானுடைய டாலர், இன்னொன்று ஓம் வச்ச மாதிரி இதே அறுபத்தி மூணு மணி வச்ச மாதிரி எட்டு எம்எம் உள்ள கருங்காலி மாலை. இது மடிகண்ணியில் நாம் கோர்த்தது. பாருங்கள், அந்த மாலை கோர்த்த லட்சணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாலையிலையும் இருக்கும். ரொம்ப நேர்த்தியான முறையில் தங்கத்துக்கு செய்யக்கூடிய அதே ஃபினிஷிங்கில் வெள்ளியில் செஞ்சு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? மூணு கருங்காலி மாலை. இது இதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நெட் ஜாயிண்ட்டு. இந்த மாலை வந்து நெட் ஜாயிண்ட்டு. இதுக்கு வந்து என்ன பண்ணால் உங்களுக்கு ஒரு டாலர் இது மாதிரி எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நெட்டாக ஜாயின் பண்ணி கொடுங்க, எனக்கு இது மாதிரி டாலர்லாம் எதுவும் வேண்டாம், ப்ளைனாக இருந்துட்டு போகுது அப்படின்னு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எட்டு எம்எம் உள்ள ருத்ராட்ச மாலை. ருத்ராட்ச மாலை நிறைய போகுதுங்க. சரிங்களா? நிறைய கேட்குறாங்க. எல்லாமே கைத்தொழில் தான் பாருங்கள், எதுவுமே இந்த மிஷினரி ஒர்க்கு கிடையாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரெடிமேடாக நிறைய போட்டுக்கிறது இல்லை. அப்பப்போ கஸ்டமருடைய ஆர்டர் வர வர நாங்கள் செஞ்சு கொடுக்குறதும் சரி. இதுக்கு வந்து யூ கொக்கி போட்டு இது எட்டு எம்எம் ருத்ராட்சம்னா இது இந்த சிகாமணி வந்து பத்து எம்எம் உள்ளது நாங்கள் போடுறோம். சரிங்களா? பத்து எம்எம் உள்ள போடுறோம். ஸோ நேர்த்தியான வேலைப்பாடுகள் நிறைந்தது. அதே மாதிரி வெள்ளி டாலர் பாருங்கள், வெள்ளி டாலர் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி கேட்குறாங்க. நிறைய இருக்குது பாருங்கள் வெள்ளி டாலரில் நிறைய ஒரு சாம்பிளுக்கு தான் வச்சுருக்கிறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானுடையது. இது வந்து பார்த்திங்கன்னா மலேசிய முருகன் சொல்கிறோம்ல வருது. இது முருகன் வேல் மயிலோடு இருக்கிற மாதிரி. இதெல்லாம் ஓம் டாலர்ஸ். ஸோ இந்த மாதிரி ஐம்பொன் வெள்ளி எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அதோட இந்த ரத்தன கற்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அது ஜாதகத்தின் அடிப்படையில் தான் பெரும்பாலும் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ராசியை மையமாக வச்சு ரத்தனங்கள் அணியிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு நன்மையை தருவதில்லை. லக்கணத்தின் அடிப்படையை வச்சு தான் ரத்தனங்கள் அணியணும். இதுதான் ரத்தன பிரயோக முறை அப்படின்னு பேர். இது வந்து பார்த்திங்கன்னா லக்னத்திற்கு யோகத்தை தரக்கூடிய ரத்தினங்களை மட்டுமே, அதாவது லக்கணத்திற்கு யோகத்தை தரக்கூடிய லக் ரத்தினங்களை மட்டுமே அணிய வேண்டும் அப்படிங்கிறது எல்லா ஜோசிகாருக்குமே தெரியும். சரிங்களா? எப்பவுமே ஐந்து ஒன்பது அதிபதிகள் ஒன்று ஐந்து ஒன்று ஒன்பது ஐந்து ஒன்று ஒம்பது ஒன்று இந்த மாதிரி ரத்தினங்கள்லாம் அணியும் போது அந்த ஜாதகருக்கு நன்மைகள் கிடைக்கும். இதில் என்ன ஒரு நிறைய ஜோதிடர்கள் குழப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வருகிறாரே, லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியாக வர்றாங்களே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு இது. சரி, லக்கணத்தை ஆக்டிவேட் பண்ணால் ஆறாம் பாவத்தையும் ஆக்டிவேட் பண்ண மாதிரி ஆயிருமே, லக்னாதிபதியை ஆக்டிவேட் பண்ணாமக்கா எட்டாம் பாவத்தையும் ஆக்டிவேட் பண்ண மாதிரி ஆயிருமே. சரி, அப்படி தான் இல்லை, லக்னாதிபதி போய் எட்டாம் இடத்துல உட்காந்துட்டாரே, அப்போ லக்னாதிபதிக்குரிய ரத்தனம் போட்டால் எட்டாம் இடம் சேர்ந்து ஆக்டிவேட் ஆகுமே அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம். கிடையவே கிடையாதுங்க. என்றைக்குமே பாவ அதிபதி அந்த பாவத்தில் போய் லக்னாதிபதி எட்டாம் பாவத்தில் போய் லக்னாதிபதி இருக்குன்னா லக்னாதிபதிக்குரிய ரத்தினங்களை போட்டால் லக்னாதிபதி தான் ஆக்டிவேட் ஆவார், அந்த பாவம் ஆக்டிவேட் ஆகாது. புரிஞ்சுங்களா? அதனால் எப்பவுமே ரத்தினங்கள் அணிகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய அது ஒரு சூட்சமான ரகசியம். ரகசியமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சும்மா நம்ம வந்து சும்மா ராசிக்கு என்ன கல்லுன்னு பார்த்து போடவே கூடாது. ஒருவேளை ராசிக்கு நீங்கள் போடுறதா இருந்ததுன்னா, ஒருவேளை நீங்கள் வந்து மகர லக்கணமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, மகர லக்கணமாக இருக்கீங்க, ரிஷப ராசியாக இருக்குது அப்படின்னா ரிஷப ராசிக்குரிய கல் போட்டுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து லக்னம் தனுசு லக்னம், ஆனால் ராசி ரிஷப ராசி அப்படின்னா ரிஷப ராசிக்குரிய கல் போடக்கூடாது. லக்கணத்தை பேஸ், லக்னம்ங்கிறது உயிர், லக்கணத்தை பேஸ் பண்ணி தான் போடணும். ஓகேங்களா? அது போக எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் ரத்தினங்கள் செய்து கொடுக்கும்போது அந்த கஸ்டமருக்கு கட்டாயம் திதி யோக கரணத்தின் அடிப்படையில் சில வழிபாடுகள், சில பொருட்கள் தானம் பண்ணுறது, ஒரு சில பட்சிகளை வந்து உபயோ உபயோகப்படுத்துவது, இதெல்லாம் தெளிவாக சொன்னோம்னா கட்டாயம் அவர் வாழ்க்கையில் மேன்மை அடைவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி நண்பர்களே, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாடிக்கையாளர் இன்னொரு வாடிக்கையாளருக்கு அந்த யூடியூப் அனுப்பி அதன் மூலமாக எங்களுக்கு வந்த ஆர்டர் தான். ரொம்ப நன்றி நண்பர்களே. இதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப வருஷமாக சொன்னதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு சொல்கிறோம். ஒரு ரெண்டு மூணு வீடியோ தான் சொல்கிறேன். ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நன்றி நன்றி.